தமிழச் சாதி ஒரு குவலைய குடும்பம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இரண்டாயிரம் ஆண்டுகட்கு முன்பு பாடிய கவிஞன் கணியன் பூங்குன்றன் ஒரு தீர்க்கதரிசி. இன்று நாம் global village, அதாவது குவலைய கிராமம் என்று பேசுகிறோம். உலகு தழுவி வாழும் தமிழ் இனம் இன்று அந்த குவலைய கிராமத்தில் ஒரு குவலைய குடும்பமாக, global ஃபேமிலியாக உருவாகியிருக்கிறது. தமிழர்களை உலகம் இன்று இந்தியாவில் ஒரு மாகாணத்தில் வாழும் மக்களாக பார்க்கவில்லை. பொதுவாக உலகு தழுவி வாழும் மக்களாக, குறிப்பாக தெற்கு ஆசிய மக்களாக பார்க்கிறார்கள். இந்திய மொழிகளில் வங்கமும் உருதும் அண்டை நாடுகளில் ஆட்சி மொழிகள். அவற்றை விடுத்து மற்ற மொழிகளை மட்டும் நாம் இங்கு இந்திய மொழிகள் என குறிப்பிடுவோம். சீன வானொலி நாற்பத்தி இரண்டு மொழிகளில் ஒலிபரப்புகிறது. அவற்றுள் இந்திய மொழிகள் இந்தி, தமிழ் ஆகிய இரண்டு மட்டும்தான். காரணம், தமிழ் தெற்கு ஆசிய மொழி, சவுத் ஏசியன் லாங்குவேஜ் என கருதப்படுகிறது. உண்மையில் இன்று அது உலக குடிமக்களின் மொழி. பிபிசி வானொலி உலகு அறிந்தது. அது முப்பத்தி இரண்டு மொழிகளில் ஒலிபரப்புகிறது. பிபிசி வானொலியும் இந்திய மொழிகளில் இந்தி, தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளில் மட்டும்தான் ஒலிபரப்புகிறது. முதலில் கூறிய அதே காரணங்களுக்காக. அண்மை காலம் வரை யுனெஸ்கோ நிறுவனம் கூரியர் என்ற மாத இதழை முப்பதுக்கு மேற்பட்ட மொழிகளில் வெளியிட்டு வந்தது. அதில் இடம்பெற்ற இந்திய மொழிகள் இந்தியும் தமிழும் தான். இன்று தமிழகத்தில் சில தொலைக்காட்சிகள் உலகத் தமிழர் செய்திகள் என்ற செய்தி ஒளிபரப்பு செய்கின்றன. சில தினசரி பத்திரிகைகள் வாரத்திற்கு ஒருமுறையாவது உலகத் தமிழர் செய்திகள் என்ற தலைப்பில் செய்தி வெளியிடுகின்றன. இவை அனைத்தும் தொடர வேண்டுமானால், வலிமைப்பட வேண்டுமானால், விரிவடைய வேண்டுமானால் உலகத் தமிழ் மக்கள் தமிழோடு, தமிழ் மரபோடு தொடர்பு உடையவர்களாக வாழ வேண்டும். தமிழ் இணைய பல்கலைக்கழகம் உலகத் தமிழர்கள் தமிழ் கற்க உதவுகிறது. எழுத்துச் சீர்திருத்தம் தமிழ் கற்பதை பெரிய அளவில் எளிதாக்கும். குறிப்பாக உலகத் தமிழர்கள் தமிழ் கற்பதை எளிதாக்கும்.
அவர்கள் தமிழ் கற்பது தமிழ் இனத்தின் எதிர்கால வாழ்விற்கு வலிமை சேர்க்கும், வளம் சேர்க்கும். சங்ககால தமிழ் கவிஞன் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று அன்று பாடினான். தற்கால தமிழர்கள் புவனமும் மானுடர்க்கு பொது என்று இன்று உலகு தழுவி வாழ்கிறார்கள். தமிழர்கள் ஒரு மொழியினர், பல நாட்டினர், எல்லா நாட்டிலும் சிறுபான்மையர். தமிழர்கட்கு தாங்கள் இன்று பன்னாட்டுச் சிறுபான்மையர் என்ற பார்வை வேண்டும், விழிப்புணர்வு வேண்டும். புவனமும் மானுடர்க்கு பொதுவெனும் தமிழச் சாதி ஒரு குவலையக் குடும்பம். ஒரு மொழிக்கு உண்மையான வலிமை இலக்கணம், இலக்கியம் என்பதை விட பேசும் மக்களின் எண்ணிக்கைதான். அந்த எண்ணிக்கையை காப்பதற்கு முறையான வழியில் எந்த மாற்றமும் செய்யலாம், எந்த விலையும் கொடுக்கலாம். பெரியார் வழியில் நாம் சொல்லும் மாற்றம் எளியது, சிறியது, இயற்கையானது. மண்ணில் நடக்கும் தமிழ் வானில் பறக்க இறக்கை கொடுப்பது போன்றது.
கங்கையைப் போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தனி கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சா, தமிழ் எங்கள் மூச்சா.